Hi friends, நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் திருக்குறள் REVISION பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து நாலு அதிகாரம் வந்து முடிச்சிட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து பெரியாரை துணைக்கோடல் அந்த அதிகாரம் பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னா அதனுடைய பொருள் அது கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். ஓகேவா? அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இதுக்கு வந்து பொருள், அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரண் அறிந்து, அறநெறியை அறிந்து மூத்த அறிவுடையோர் முதிர்ச்சியுடையோர் கேண்மை அப்படின்னா நட்பு, மூத்தனா முதிர்ந்த, கேண்மைனா நட்பு. ஸோ அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையவங்க, நல்ல தெளிவாக இருக்கக்கூடிய, அறிவில் தெளிந்து இருக்கக்கூடிய வயசானவங்களுடைய நட்பினை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல், ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இதில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, டேஷ் அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அறநெறியை அறிந்து. ஓகேவா? எப்படி கொஷின் கேட்பாங்க. ஸோ குறளும் பார்த்துக்கோங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். அடுத்தது, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். ஸோ இதுக்கு பொருள், தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். ஸோ நோய் அப்படின்னா என்ன? துன்பம். அப்போ உற்ற நோய் நீக்கி நமக்கு வந்துள்ள துன்பத்தை, இப்போ நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்தை போக்கி இனி உறாமை முற்காக்கும். உறாமைனா துன்பம் வராமல், மேலும் இனிமே அதே மாதிரி ஒரு துன்பம் நமக்கு வராதவாறு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்? காத்து வச்சுக்கிடணும். முன்னதாகவே காத்து வச்சுக்கிடக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய, நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்துச்சு அப்படின்னா திரும்பவும் அந்த துன்பம் நமக்கு வராமல் எப்படி நம்ம அதுலேருந்து சேஃப்டியாக இருக்கணுன்ற ஒரு அறிவுடைய ஒருத்தங்களுடைய நட்பை என்ன செய்யணும்? பெற்றியார் பேணிக்கொள்ளல். பெற்றியார்னா பெருமையுடையார், அந்த தன்மை, அந்த பெருமையுடையவங்களை நம்ம போற்றி நம்ம கூட நட்பாக்கி வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பும் அதில் பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே இலக்கண குறிப்பு சைட் பை சைடு அப்படி பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, தனக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி முன் மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி எவ்வாறு வைத்துக்கொள்ள வேண்டும்? நமக்கு நட்புடையவராய் வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகேவா? அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஸோ இதில் பொருள், அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகள் எல்லாம் அரிய பேராகும். பேணினா போற்றி, தமர்னா உறவினர். என்ன சொல்கிறாங்க? அரியவற்றுள் எல்லாம் அரிதே, அரிய அதாவது எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே அரிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே ஒரு அரிய இது என்ன அப்படின்னா பெரியாரை பேணி தமரா கொளல். அறிவில் சிறந்த ஒரிய ஒரு பெரியாரை போற்றி, பேணினா போற்றி நம்ம உறவாக வச்சுக்கிறது தான் தமர்னா உறவினர். இந்த அளவுக்கு நல்ல அறிவில் உள்ள அறிவில் சிறந்த ஒருத்தங்களை நம்ம போற்றி உறவாக வச்சுக்கிறது தான் நம்ம பெற வேண்டிய அரிய அரிய பேர்கள் எல்லாம் மிகப்பெரிய அரிய பேராகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் பார்த்துக்கோங்க, பேணி போற்றி தமர் உறவினர். ஸோ இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, யாரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெரிய பெற வேண்டிய அரிய பெயர்களுள் எல்லாம் அரிய பேருனா அறிவறிந்த பெரியோரை. சரியா பார்த்துக்கோங்க, இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுள் எல்லாம் சிறந்ததாம். என்ன சொல்றாங்க? தம்மிற் பெரியார், தம்மை நம்மளை விட அறிவுல சிறந்த பெரியவர்களை தமரா ஒழுகுதல் உறவினராய் ஏற்று நம்ம நடக்கணும். அதுதான் என்ன சொல்றாங்க, வன்மையுள் எல்லாம் தலை. வன்மைனா வலிமை. ஸோ வலிமைகள் எல்லாம் அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே நம்மளை விட அறிவில் சிறந்த ஒரு பெரியவங்களை நம்மளுடைய உறவினராய் ஏற்று நம்ம நடக்கிறது தான் நம்ம வலிமைகள்ல எல்லாம் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் அதே தான் கொஸ்டின் கேட்பாங்க. நம்மை விட தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த யாரை நாம் உறவினராய் ஏற்று நடப்பதே வலிமைகளுள் சிறந்தது அப்படின்னா பெரியோரை. ஸோ பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆப்ஷனில் குழம்பும் எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் படிக்கோங்க. படிக்கும் போது அதேமாதிரி தெளிவாக படிங்க. இதில் ஆப்ஷன் எப்படி கேட்பாங்க? பெரியவர்களையா, சிறியவர்களையா, வயதானவர்களையா, அறிவில் சிறந்தவர்களையா, இப்படின்னு நாலு ஆப்ஷன் வைப்பாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கன்ஃபியூ கன்ஃபியூஸ் ஆகும்? பெரியோரை வருமா, இல்லைன்னா அறிவில் சிறந்தவர்களை வருமா, இல்லைன்னா முதிர்ச்சியானவர்களை வருமா? கண்டிப்பாக இந்த இடத்துல அந்த மூணு இதுலேயும் கன்ஃபியூஸ், அந்த ஆப்ஷன் மூணு ஆப்ஷனில் கன்ஃபியூஷன் லிட்டில் பிட் கண்டிப்பாக வரும். ஸோ படிக்கும்போதே தெளிவாக படிங்க. பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், பட் ஆப்ஷனில் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ படிக்கும்போது எல்லாத்தையுமே தெளிவாக படிங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். சூழ்வார்னா அறிவுடையவர், அறிவுடையவர். சூழ்ந்து கொள்ளல்னா நட்பாக்கி கொள்ளுதல். ஸோ என்ன சொல்றாங்க? தக்க சூழ்வார் கண்ணாக ஒழுகலான், தக்க வழிகளை நமக்கு ஆராய்ந்து கூறும், நமக்கு இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி முன்னதாகவே யோசிச்சு நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய அறிஞர்களை தான் அந்த உலகம் கண்ணாக கொண்டு நடக்கிறது. அதே போல மன்னனும் என்ன சொல்றாங்க? மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். ஸோ மன்னன் ஒரு நாட்டினுடைய அரசன் வந்து என்ன செய்யணும்? அதே மாதிரி அறிவில் சிறந்த ஒருத்தங்களையே ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்க? தக்க வழிகள் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடப்பதை போல யாரும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும்னா மன்னன். ஸோ பார்த்துக்கோங்க. சூழ்வார்னா அறிவுடையவர், சூழ்ந்து கொள்ளல்னா நட்பாக்கி கொள்ளுதல். இலக்கண குறிப்பை பார்த்துக்கோங்க. தக்கார் இனத்தனாய் தானொழுக வண்ணானை செற்றார் செயக்கிழந்ததில். அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. என்ன சொல்றாங்க? தக்கார்னா தகுதியுடைய பெரியோர். அப்ப அறிவில் சிறந்த பெரியோரை தக்கார் இனத்தனாய் சார்ந்து நடக்க வல்லாருக்கு, தானொழுக வல்லானை தான் சார்ந்து நடக்க வல்லவருக்கு, செற்றார்னா பகைவர். ஸோ பகைவர் செய்யக்கூடிய தீங்கு, அப்படி அறிவில் சிறந்த பெரியோரை வந்து ஒரு நமக்கு பக்கபலமாக வச்சுட்டு வாழ்க்கையை நடத்துகிற ஒருத்தங்களுக்கு தன்னுடைய பகைவனால் தனக்குன்னு வந்து சேரக்கூடிய எந்த ஒரு தீங்குமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ப இதில் எப்படி கேட்பாங்கன்னா, அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லவனுக்கு யார் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா பகைவர் செய்யக்கூடிய தீங்கு. ஸோ இதில் பொருள் பார்த்துக்கோங்க. தக்கார் தகுதியுடைய பெரியோர், செற்றார் பகைவர் இல் இல்லை. ஓகேவா? அதே மாதிரி இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. இலக்கண குறிப்பு நீங்கள் side by by side by side படிச்சுட்டே வாங்க. நம்ம அந்த திருக்குறள் ரிவிஷன் முடிச்ச விட்டுட்டு இலக்கண குறிப்புக்கும் நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட் எல்லாமே போடுறேன். அடுத்து எப்படி ஈஸியாக படிக்கலாம், ஒவ்வொரு இதுக்கும் வினையாளனையும் பெயர் நிறைய கொடுத்துருக்காங்க இல்லையா, பெயரெச்சம் அது இதுன்னு எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஷார்ட்கட் எப்படி அதை வந்து ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ இங்கே வந்து வினையாளனையும் பெயர்னா ஆறில் முடியுது இல்லையா, அதனால ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து அடுத்து மொத்தமாக பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் ஜஸ்ட்டு அதை பா ஒரு ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் எனக்கும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றது எனக்கும் தெரிய வரும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் இதுதான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை ஆழ்வர், ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையாரே தகைமை அவர். ஸோ பொருள், தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலர். என்ன சொல்றாங்க? இடிக்கும்னா கடிந்து உரைக்கும், கண்டிச்சு சொல்றது, இந்த மாதிரி செய்யாத அப்படின்னு நம்ம கிட்ட கண்டிச்சு சொல்லக்கூடியது, அதுதான் அதுக்கு மீனிங். தகைமைனா தன்மை. ஸோ தீயனவற்றை கன்றால், இப்போ நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அதை பார்த்து நம்மளை கண்டிச்சு இதை இப்படி இது தப்பு, இதை நீ இனிமேல் செய்யாத அப்படின்னு நம்மளை திருத்தக்கூடிய ஒரு பெரியவங்களை நம்ம துணையாக வச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளை கெடுக்கக்கூடிய வலிமையுடையவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்த குறள் அடிக்கடி கேட்கறது தான். ஸோ பார்த்துக்கோங்க. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது மாதிரி இதில் கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தீயனவற்றை கண்டால் கடித்து தெரித்தும் யாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லைன்னா பெரியாரை. அடுத்தது இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்டது தான். ஸோ பொருள், குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான். ஸோ இடிப்பார்னா கடிந்த கடிந்த அறிவுரை கூறும் பெரியவங்க, ஏமரானா பாதுகாப்பு இல்லாத, பாதுகாவல் இல்லாத. ஓகேவா? ஸோ நம்மகிட்ட ஒரு குற்றம் கண்ட இடத்து நம்மளை இந்த மாதிரி தப்பு இதை செய்யாத அப்படின்னு சொல்லி நமக்கு திருத்தக்கூடிய ஒரு பெரியவங்க நமக்கு பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா, அப்படி ஒரு பாதுகாப்பை தனக்கு என்று அப்படின்னு தேடிக்கொள்ளாத ஒரு அரசன் இருக்கான் அப்படின்னா, அந்த பகை அந்த அரசனை வந்து கெடுக்கும் பகைவர்கள், அவனை கெடுக்கணும், அந்த அரசனை எப்படியாவது வீழ்த்திட்டு நம்ம மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய பகைவர்கள் இல்லை அப்படின்னாலுமே அவன் தானே கெட்டழிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இதுவும் கொஸ்டினில் அடிக்கடி கேட்குறது தான். ஸோ தன்னை குற்றம் கண்ட இடத்தை தன்னை இடித்து திருத்தும் யாரை பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத யாவன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லை எனினும் தானே கெட்டழிவான்னா அரசன், அரசன் மன்னன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. பட் எக்ஸாக்ட் வேர்டு உங்களுக்கு இங்கே அரசன் இருக்குது. ஸோ ஆன்சர்லேயும் நீங்கள் அரசன் தான் போடணும், நல்லா பார்த்துக்கோங்க. முதலிலாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியார் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. ஸோ முதலீடு முதலீலாருக்கு முதலீடு நாள் முதலீலானா முதலீலா முதலீடு இல்லாத முதலீலாருக்கு வணிகருக்கு முதலீடு இல்லாத வணிகருக்கு ஊதியம் இல்லை. அதனால் வரக்கூடிய ஒரு முதலீடே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வணிகருக்கு அதனால எந்த ஊதியமும் வரப்போறதில்லை. அதுபோல மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. மதலைனா துணை, தம்மை தாங்கி காப்பாற்றக்கூடிய பெரியவர்களுடைய துணை இல்லாதவர்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை, அதனால எந்த விதமான நிலைத்த தன்மையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப பொருள் பார்த்துக்கோங்க. மதலை துணை, இந்த குறளில் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி வருது. ஓகேவா? முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. எதனால இங்கே எடுத்துக்காட்டு உவமை அணின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்க, முதலீடு இல்லாத வணிகரை அவர் முதலீடு பண்ணலை அப்படின்னா அவருக்கு ஊதியம் கிடையாது. ஆமாம், அது ஒரு இதுதான். அதே மாதிரி அது போல அப்படின்னு சொல்லி அந்த போல அப்படின்றது இந்த இடத்துல உங்களுக்கு மறைந்து வந்திருக்கிறது. அதனால மறைந்து வந்திருக்கிறதுனால இங்க உங்களுக்கு என்ன அணி இடம்பெற்றிருக்கு இந்த குறள்ல? எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்தது பல்லார் பகைக்குளரில் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர் ஒருவரின் நட்பினை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும். ஸோ பத்தெடுத்த அப்படின்னா பத்து மடங்கு, பகை கொழல்னா பகை கொழல், அந்த இரண்டாம் வேற்றுமை தொகை அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ என்ன சொல்றாங்க? பத்தெடுத்தனா பத்து மடங்கு. அப்போ பல்லார் பகை கொளரின் நல்லவர் ஒருவருடைய நட்பை கைவிடுவது நம்ம நல்ல நம்ம கூட உள்ள ஒரு நல்லவங்களோட நட்பை நம்ம கைவிட்டுட்டோம், நட்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டோம்னா அது என்னவா, நம்ம வந்து நிறைய பேரை பகைத்து கொள்வதை விட நமக்கு பன்மடங்கு அந்த நல்லவங்களோட கூட நட்பு, ஒரே ஒருத்தங்களோட நட்பை நம்ம கைவிட்டுட்டோம்னா அதுதான் பன்மடங்கு நமக்கு வந்து தீமை உடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ நல்லவர் ஒருவர் நட்பை கைவிடுவது பகை பலை பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு டேஸ் உடையது அப்படின்னா தீமை உடையது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. படிக்கும் போது கிளியராக படிங்க. பார்க்க ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் நிறைய குறள்ல, பட் உங்களுக்கு அதை ஆப்ஷன் கொடுக்கும் போது அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும். தெளிவாக படிக்கும் போதே, ஒரு தடவை படிக்கும் போதே அதனால் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அது மாதிரி ரிப்பிட்டேட்டிவாக நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ரிவைஸும் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்படின்னா தான் மறக்காமல் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நிறைய லைக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு படிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிதுன்னா கமெண்ட்லேயும் இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை சொன்னீங்கன்னா எனக்கும் அது தெளிவாக இருக்கும். உங்களுக்கு அதில் ஏதாவது சேஞ்சஸ் தேவைப்படுது, இல்லை ஏதாவது புதுசாக இல்லை சொல்லித்தரணும் உங்களுக்கு அப்படின்னா கூட நீங்கள் அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்.